அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முத்தமிழ்வேந்தன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேத்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில்ல ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞர் தன்னுடைய பதிவை புதுப்பிப்பதற்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த பார் கவுன்சில்ல இருந்து தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வெளியில தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு கிளம்ப இருந்திருக்கிறாங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியை அவமதித்த வ- வழக்கறிஞரை கண்டித்து அங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு அவங்க தொண்டர்களோட அவங்க கார்ல அந்த பக்கம் வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு போகும்போது திருமாவளவன் அவர்களுடைய வாகனம் வந்து இந்த இருசக்கர வாகனத்துல மோதினதா சொல்றாங்க. சாதாரணமா வண்டியில நம்ம போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு வண்டி வந்து இடிச்சிருச்சுனாக்க நம்ம வண்டிக்கு என்ன சேதாரம் ஆயிருக்கு, இல்ல யார் வந்து இடிச்சா, இடிச்ச வாகனம் என்னன்னு பார்ப்போம். அது போல ராஜீவ்காந்தி அவர்கள் தன்னுடைய வாகனத்தை இருசக்கர வாகனத்துல வந்து இடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டு யார் கார்ல வந்தது இடிச்சதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டு அந்த காரை நோக்கி வந்திருக்காங்க. ஆனா அந்த கார்ல திருமாவளவன் அவர்கள் அமர்ந்திருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒரு கட்சியோட தலைவர் மற்றும் எம்பி ஒரு விஐபி இதுல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் எதுவும் பெருசா பேசாம தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பலாம்னு சொல்லி வரும்போது அந்த ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞர் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் கண்ணாடியை திறந்துகிட்டு கார் கண்ணாடியை திறந்துகிட்டு தன்னுடைய தொண்டர்களை பார்த்து யாரா அவன் என்னன்னு பாருங்கடான்னு சொன்ன மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க அதன் பிறகு விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் வந்து அந்த ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞரோட வாகனத்தை ரோட்ல போட்டு அடிச்சு சேதப்படுத்துறாங்க. அதை நம்ம சில தொலைக்காட்சிகள்ல கூட பார்க்க முடிஞ்சது. அந்த சேதப்படுத்துறாங்க. அந்த சேதப்படுத்தி முடிச்ச உடனே ராஜீவ்காந்திட்ட வாக்குவாதம் பண்றாங்க. அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு சில தொண்டர்கள் அவரை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க தொண்டர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இவரு த ஒரு ஆளா தான் இருக்கிறார் வழக்கறிஞர். சரி, தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொல்லிட்டு பார் கவுன்சில் உள்ள ஓடுறாரு. அப்ப அவங்க தொடர்ந்து தாக்கிக்கிட்டே போறாங்க. இதை வந்து ஒரு காவல்துறை ஒரு அதிகாரி வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. ஆனா முடியல அவங்களால. அவங்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக வழக்கறிஞர் பார் கவுன்சிலுள்ள போயிட்டாங்க. இவங்க தாக்குனது மட்டும் இல்லாம உடனே வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் ஒரு சாலை மறியலும் பண்ணாங்க. ஆனா தா தாக்குதலுக்கு உள்ளான ராஜீவ்காந்தி அவங்க மருத்துவமனையில சேர்ந்தாங்களான்னா இல்லை, அவங்கள விசாரிக்கிறதுக்காக காவல் நிலையத்துக்கு போலீசார் அழைச்சிட்டு போயிருக்காங்க. தாக்குதலுக்கு உள்ளாகி தனக்கு தலையில காயம் ஏற்பட்டிருக்குது, தன்னால முடியலன்னு சொல்லி அவங்க காவல்துறையிட்ட சொன்னதா சொல்றாங்க. அதன் பிறகு ராஜீவ்காந்தியினுடைய குடும்பத்தார் போய் அவரால் முடியல, அவருக்கு மயக்கம் வருது, உடனே அவரை நீங்க மருத்துவமனையில் அனும அனுமதிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு காவல்துறை வந்து இல்லை, எங்களுக்கு மேல இருந்து செம ப்ரெஷரா இருக்கு, ஸோ நாங்கள் இவரை அனுப்ப மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல ராஜீவ்காந்தி முடியாம மயக்கம் போட்டதா சொல்றாங்க. அதன் பிறகு நூத்தி எட்டுல ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போய் அவரை அரசு மருத்துவமனையில அனுமதிச்சதா சொல்றாங்க. இந்த நிகழ்வுலேருந்து நாம என்ன பார்க்குறோம், நம்மளுடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னாக்க, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கரூர்ல விஜய் அவங்களோட பொதுக்கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதமும் அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு கண்டிப்பையும் தான் இதில் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கு. விஜய் அவங்க ஒரு நடிகர் மற்றும் ஒரு கட்சியோட தலைவர். அவங்க தன்னுடைய வாகனத்தில் போகும்போது அவங்களுடைய ரசிகர் தொண்டர்னு சொல்லக்கூடியவங்க அவங்கள பார்க்கறதுக்கு ஆர்வமாக வந்து அந்த வாகனத்தின் மீது, விஜய் வாகனத்தின் மீது வந்து தானா மோதி கீழே விழுகுறாங்க. அப்ப இந்த அந்த வாகனத்தை ஹிட் ஆன் ரன்னு சொல்லி அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திருமாவளவன் அவர்களுடைய வாகனம் தான் முன்னாடி இருக்கிற வாகனத்துல போய் மோதி இருக்குது. மோதினது மட்டும் இல்லாம அவர்களோட தொண்டர்களால அந்த வாகனமும் சேதப்படுத்தப்பட்டிருக்கு, அந்த வழக்கறிஞரும் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப அங்கே சொன்ன மாதிரியே இங்கேயும் சொல்லுவாங்களா, ஹிட் அந்த வாகனம் ஹிட் ஆன் ரன் பண்ணியிருக்கு, அந்த வாகனத்தை பறிமு பறிமுதல் பண்ண சொல்லுவாங்களா, அல்லது அண்ணன் திருமாவளவன் மீது வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்ய சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எங்களோட கேள்வியா இருக்கு.